சூரியனுக்கு இரண்டு மனைவிகள். முதல் மனைவியின் பெயர் சரண்யு. இரண்டாவது மனைவி சரண்யுவின் நிழல் வடிவமான சாயா. சரண்யு சூரிய பகவானின் உக்கிரமான வெப்பத்தை தாங்க முடியாமல் தவித்தாள். அதனால் அவள் சக்தி குறைந்தது. சரண்யு தனது நிழலில் இருந்து தன்னை போன்ற தோற்றமுடைய சாயா என்ற பெண்ணை உருவாக்கினாள். சரண்யு சாயாவை சூரியனிடம் விட்டுவிட்டு குதிரை வடிவில் தவம் செய்வதற்காக பூலோகத்திற்கு சென்றாள். சூரியன் தனது மனைவி சரண்யு என நினைத்து சாயாவுடன் வாழ்ந்தார். இவர்களுக்கு சனி மற்றும் சாவர்ணி என்ற இரு குழந்தைகள் பிறந்தனர். Shani Bhagwan சிவபெருமானை நோக்கி கடும் தவம் புரிந்தார். அதன் காரணமாக அவருக்கு ஈஸ்வர பட்டம், அதாவது சனீஸ்வரன் என்ற பெயர் உண்டானது. காலப்போக்கில் சாயா சரண்யுவின் பிள்ளைகளான யமன் மற்றும் யமுனையிடம் பாசம் காட்ட தவறினாள். இதை பார்த்து உண்மை அறிந்த சூரியன் சாயாவை சபித்தார். சாயா நடந்தவற்றை கூறினாள். இதன் பிறகு சூரியன் தனது வெப்பத்தை குறைத்து கொண்டு பூமியில் குதிரை வடிவில் தவம் செய்து கொண்டிருந்த சரண்யுவை சூரிய லோகத்திற்கு அழைத்து வந்தார். சரண்யு தான் திரும்பி வந்த பின்னர் சாயாவை அழிந்து போகும் படி எச்சரிக்கை விடுத்தாள். இதனால் கோபமடைந்த Shani Bhagwan சரண்யுவை காலால் எட்டி உதைத்தார். இந்த பாவமான காரியத்தின் காரணமாகவே சனி பகவானுக்கு ஒரு கால் ஊனமாக உள்ளது. அதன் பின்னர் அனைவரும் சூரியலோகத்தில் ஒன்றாக வாழ்ந்தனர். இந்த வீடியோ பிடித்திருந்தால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் செய்து உங்கள் ஆதரவை தாருங்கள். நன்றி.